என்னதான் நினைச்சிட்டு இருக்க? வீட்டுல பருப்பு அரிசி எல்லாமே காலி ஆயிடுச்சு. நீ வேலையை விட்டு ஒரு மாசம் ஆச்சு. அடுத்த வேலை தேடுறதா உத்தேசம் இருக்கா இல்லையா? இல்ல இப்படியே உட்காந்து போன் யூஸ் பண்ணிட்டு இருக்க போறீங்களா?
அதுக்கு தான்பா தேடிக்கிட்டு இருக்கேன். எல்லா இன்டர்வியூலையுமே இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேச தெரியுமா பேச தெரியுமான்னு கேட்குறாங்க. எனக்கு இங்கிலீஷ் அறகுறை, நான் என்ன செய்கிறது? அதுக்கு தான் வேறு ஏதாவது வழி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆகும்னா இது ஒன்றை மட்டும் சொல்லி எப்படியா சமாளிச்சிருங்க. இததான் சொல்லி ஒரு மாசமா ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இங்கிலீஷ் வரலன்னா அப்ப அதுக்கு என்னன்னு பாருங்க. இல்லைன்னா ஏதாவது போங்க, கிளாஸ் போங்க.
அதான்பா இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் கிளாஸ் தானா, சேர்ந்தா போதுமா, 3 மாதத்தில் இங்கிலீஷ் பேச வச்சுட்றாங்களாம் அப்படின்னு சொல்லி நிறையா வருது. ஆனால் 6000 ரூபா தேவை ஒரு ஃபீஸு. ஒரு 3 மாதத்துக்கு ஃபீஸ் கட்டணும்னா 6000 ரூபா கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. உன்கிட்ட எதுவும் காசு இருக்குமா?
என்னது 6000 ரூபாவா? 6000 ரூபாய்க்கு எங்க போறது? நானே மல்லிகை ஜாமான் இல்லைன்னு சொல்லி தானே உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேன். காசெல்லாம் பெரட்ட முடியாது 6000 ரூபா.
இல்லைப்பா, காசு கட்டி படித்தாதான் என்னால் இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேச முடியும். அப்படி பேசினா தான் வேலையும் கிடைக்கும். ஏதாவது பண்ணணும்.
இதையெல்லாம் சொல்லி நம்ம பிரெயின் வாஷ் பண்ணிடுறாரே. சரி, காசு ஏற்பாடு பண்ணி தரேன். ஆனா 3 மாசத்துல கேரண்டியா வேலை கிடைச்சிரும்ல?
கண்டிப்பாக 3 மாதத்தில் இங்கிலீஷ் பேச வச்சுருவாங்களாம், அதில் கேரண்டி சொல்கிறாங்க. நீ கட்டி மட்டும் விடு, நான் படிச்சிடறேன் எப்படியாவது.
சரி, நீங்க கொடுத்த காசுல கொஞ்சம் மிச்சம் இருக்கு, கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன், நான் எடுத்து தரேன்.
சரிப்பா.
நம்ம ப்ரீவியஸ் ஆடியோல நம்ம ஃபியூ செட் ஆஃப் ஃப்ரேசஸ் பத்தி பார்த்தோம். எப்படி நம்ம தப்பா வார்த்தைகள் வந்துட்டு கிளப் பண்ணி பேசுறோம்னு நம்ம பார்த்தோம். இதுவும் அதோட கண்டினியூஷன் தான். Now we'll see didn't saw it. So didn't saw இட்னு நாம யூஸ் பண்ணியிருக்கோம் because did past tense. So சியோட பாஸ்ட்.
பரவாயில்ல, கொடுத்த காசு வேஸ்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா உட்காந்து படிக்கிறாரு. 3 மாசத்துல வேலை கிடைச்சிரும். ம். ஏங்க, இன்டர்வியூக்கு ரெடி ஆயிட்டீங்களா?
இந்த ரெடி ஆகிட்டே இருக்கேன்பா.
டைம் ஆகுது, சீக்கிரம் டயத்துக்கு போங்க.
இந்த ரெடி ஆகிட்டேன்.
என்னங்க சீக்கிரம் வந்துட்டீங்க? என்னாச்சு வேலை?
ஆமாம், வேலை எந்த தடவையும் கிடைக்கல.
என்னங்க எப்படி சொல்றீங்க? 3 மாசமா இங்கிலீஷ் கிளாஸ் முடிச்சிருக்கீங்க, நீ யாரும் நல்லா பேசியிருப்பீங்க, வேலை கிடைச்சிருக்கும்னு நினைச்சேன்.
3 மாதம் இங்கிலீஷ் கிளாஸ் அட்டன் பண்ணேன். உண்மைதான், என்னால் இங்கிலீஷ் எழுத முடியுது, ஆனால் பேச முடியல. அவங்க பேசுறது சொல்லி தரல.
இது ஏன் நீங்க கேட்காம விட்டீங்க? ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது தானே உங்ககிட்ட.
இந்த இனிமேல் தான் கேட்கணும். நானும் அவங்ககிட்ட பல முறை ட்ரை பண்ணேன். அவங்க வாய்ஸ் சாட் தான் பண்ணுறாங்களே தவிர ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு ப்ராக்டிஸே கொடுக்கல அவங்க.
இது நீங்க கேட்கணும்ல, சண்டை போடுங்க போய். 6000 ரூபாய் கட்டியிருக்குல்ல,
அவங்ககிட்ட தான் கேட்க போகிறேன். இதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்கணும், வேறு வழியே கிடையாது.
ஃபோன் பண்ணுங்க போத.
ஹலோ
ஹலோ, வணக்கம் சார். நாங்கள் ஆன்லைன் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்லேருந்து பேசுகிறோம். எங்ககிட்ட இருந்து நீங்கள் சேர்ந்தாவே போதும் சார். நாங்கள் 3 மாசத்துல உங்களை ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேச அனுப்பிடுவோம் சார்.
மேடம், நிறுத்துங்க நிறுத்துங்க. நான் உங்களோட ஆல்ரெடி ஸ்டூடெண்ட் தான். ஆல்ரெடி சேர்ந்தே நான் இங்கிலீஷ் பேச முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கேன். சும்மா வந்து மிளகையும் சீரகத்தையும் அடித்தா மஞ்சள் தூள் வரும்லாம் கதையெல்லாம் கட்டாதீங்க.
எனக்கு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும் முத?
ஏன் சார், என்ன ஆச்சு? மொதல் என்ன ஆச்சு சொல்லுங்க.
மேடம், நான் உங்கள்கிட்ட 3 மாதம் நான் கோர்ஸில் படித்தேன். 3 மாதமுமே எனக்கு வந்து வாய்ஸ் சாட்டில் கிளாஸ் எடுத்தாங்க. நான் கிளாஸ் சேர்றதுக்கு முன்னாடியே கேட்டேன், மேடம் நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பி சொல்லி தருவீங்களா, இல்லை ஆன்லைனில் வருவீங்களா, இல்லை வாய்ஸ் கால் மூலியமாக வந்து சொல்லி தருவீங்களான்னு கேட்டோடனே, சார் அது உங்களோட ஆப்ஷன் சார், உங்களுக்கு எதில் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நான் சேர்ந்ததுலேருந்து இன்ன வரையும் எனக்கு வந்து டெக்ஸ்ட் மெசேஜ், வாய்ஸ் சாட் இதில் தான் எனக்கு சொல்லி கொடுத்துருந்தீங்க. நான் அதுலேயே அவங்களுக்கு நிறைய டவுட்லாம் கேட்டேன். மேம் எனக்கு வந்து இது ரிட்டனுக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் வரமாட்டேனுது மேம், எனக்கு வந்து கண்டினியூஸாக பேசுகிறதுக்கு ஏதாவது ட்ரைனிங் கொடுங்க, எனக்கு ஒன்று ரெகுலர் காலுக்காவது வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை நாங்கள் ட்ரைனிங் யாருமே வாய்ஸ் கால் பேச மாட்டோம், நீங்கள் வாய்ஸ் சாட்டில் வேணால் பண்ணுங்கன்றாங்க. அப்படியே நான் வாய்ஸ் சாட் பண்ணாலும் ஒரு ட்ரெயினருக்கு எத்தனை ஸ்டூடெண்ட் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னே தெரில. நான் வாய்ஸ் சாட் பண்ணேன்னா 5 நிமிஷம் கழிச்சு தான் அதை பார்க்குறாங்க, 5 நிமிஷம் கழிச்சு ரிப்ளை பண்ணுறாங்க. அதை நான் திருப்பி நான் அந்த கம்யூனிகேஷனை கண்டினியூ பண்ணுறதுக்குள்ளே எனக்கே மறந்துடுது கான்செப்ட் என்னன்னு.
இல்ல
தயவுசெய்து இது பண்ணாதீங்க. இதை இந்த ஒரு நிமிஷம் நான் பேசுறது கேளுங்க. தயவுசெய்து இது எனக்கு எவ்வளோ பெரிய டிராபேக் தெரியுமா? எனக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் காசை கட்டிட்டு என்னத்த சரி அப்படின்னு சொல்லி பாதியிலே விட்டுட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பற்றி நான் பேசலை. நான் வந்து எனக்கு இது எவ்வளோ முக்கியமான ஒன்றுன்னு தெரியுமா உங்களுக்கு? அசால்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்க. நான் முதல் இருந்தே சொல்கிறேன், மேம் நான் எனக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் வேணும், ஸ்போக்கன் இங்கிலீஷ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் பேசிக் கிராமர் கற்றுக்குங்கன்னு சொன்னீங்க. அதனால நானும் வரிசையாக ஒரு 3 மாதம் கிளாஸ் அட்டன் பண்ணேன், கிராமர் சொல்லி தந்தீங்க, ஓகே தான். ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு நான் எங்கே போகிறது? அப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி தர மாட்டேன்னு முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியது தானே. நீங்கள் ஸ்போக் பண்ண முடியாது சார், எங்கிட்ட கிராமர் கற்றுக்கங்க, நீங்களா ஸ்போக்கன் இங்கிலீஷ் பழகிக்கங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் கிளாஸ் வேறு ஏதாவது நான் ஆப்ஷன் பார்த்துருப்பேன்ல.
இல்ல சார், நாங்க சொல்லிக் கொடுக்கறத வச்சு நீங்க வீட்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல சார்.
வீட்டில் என்ன மேம் ட்ரை பண்ணுறது? என்ன மேம் இப்படி காமெடி பண்ணுறீங்க? வீட்டில் யாருக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதனால தானே மேம் நாங்கள் கிளாஸுக்கே சேர்றோம். நான் என்ன மேம் ஃபாரின்லேயா இருக்கேன்? இல்லை என் வீட்டில் இருக்க ஆளுங்க ஃபுல்லாக எம்பிஏ எம்சிஎன் படிச்சுட்டு சும்மா சுற்றுறாங்களா?
சரி சார், சரி சார், டென்ஷன் ஆகாதீங்க சார். நான் என்னோட சீனியர்கிட்ட நான் பேசிட்டு உங்களுக்கு கால் பண்றேன் சார்.
இல்லை, நீ எனக்கு நம்பர் கொடுங்க. ஒன்று கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு நம்பர் கொடுங்க, இல்லை அந்த கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு டோக்கன் நம்பராவது கொடுங்க.
சார் நான் கால் பண்றேன் சார். 2 நிமிஷத்துல உங்களுக்கு திரும்ப நானே கால் பண்ணி உங்களுக்கு நம்பர் அனுப்புறேன் சார்.
தயவு செய்து ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு கேட்டால் ஸ்போக்கன் இங்கிலீஷை பற்றி கற்றுக் கொடுக்குற அளவுக்கு என்ன கோர்ஸ் இருக்கோ அதை சொல்லுங்கள். கிராமர் கேட்டாங்கன்னா கிராமர்னு சொல்லி முடிங்க. எதையாவது செஞ்சு எதையாவது காசு வந்தால் போதும்னு சொல்லிட்டு தயவுசெய்து இப்படி இருக்காதீங்க.
சரி சார், திரும்ப கால் பண்றேன் சார்.
கோர்ஸுக்கு சேர்றதுக்கு முன்னாடி எத்தனை தடவை கால் பண்ணீங்க? சார் சேர்ந்துறீங்களா சார், சேர்ந்துறீங்களா சார், சேர்ந்துறீங்களா சார்? சேர்ந்ததுக்கப்புறம் இதுவரை ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கேட்டுறீங்களா? சார் கிளாஸ் எப்படி சார் போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு கம்ஃபர்டபுளா சார், நீங்கள் எப்படி சார் லேர்ன் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒரு இது வரையும் கால் பண்ணிக்கிறீங்களா? அப்போனா உங்களுக்கு காசு வந்தால் போதும், அவ்வளோதான், நாங்கள் திருப்பி கால்லாம் பண்ண மாட்டோம், நீங்கள் கிளாஸை முடிக்காமல் போ, படிக்கிறது ஓன் திறமை அப்படின்ற மாதிரி நீங்கள் இருக்கீங்க, அப்படி தானே?
இல்லை சார், இல்லை சார், நான் ஜஸ்ட் கால் பேக் பண்றேன் சார்.
வைங்க மேம்.
ஹாய், தாடியோட எதுக்கு இன்டர்வியூ போனீங்கன்னு கேட்காதீங்க. இது கோயில் கண்டி வச்சுருக்கேன். நானும் இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் சேர்ந்து அது 3 மாதம் அட்டன் பண்ணி கிராமராக கற்றுக்கிட்டேன். ஆனால் அடுத்துமே எனக்கு இங்கிலீஷ் பேச வரல. அதோட வெளிப்பாடு தான் இதை போட்டிருக்கேன். அது என்னோட மிஸ்டேக்காகவும் இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஸ்போக்கனுக்கு எந்த ஒரு ட்ரைனிங்குமே கொடுக்கல. எப்போ கேட்டாலுமே வாய்ஸ் சாட் பண்ணுங்கள், வாய்ஸ் சாட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, வாய்ஸ் சாட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. ஆனால் நம்ம கோர்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களை பேச வச்சுருவோம், நாங்கள் உங்களை பேச வச்சுருவோன்றாங்க. நம்ம சேர்ந்ததுக்கப்புறம் நீங்களாக ப்ராக்டிஸ் இருங்க, நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ணுன்றாங்க. ஏய், அது சேர்றதுக்கு முன்னாடி அதை சொல்லிருங்க, நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும், நீங்கள் வந்து எங்களோட வாய்ஸ் சாட் வச்சு வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதை வச்சு தான் நீங்கள் உங்களோட ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து டெவலப் ஆகும் அப்படின்னு சொல்லி கோர்ஸில் சேருங்க. சும்மா அப்போதைக்கு சேர்றாங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வாட்ஸ்அப் ஆன்லைன் இங்கிலீஷ்ன்றது பயங்கரமாக ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எத்தனை பேர் இந்த குழிகளை விழுந்திருக்காங்கன்னு தெரில. நிறைய பேருக்கு அது பயனும் கூட தான், பயன் இல்லாமலாம் இருக்காது. ஓரளவுக்கு இந்த யாருக்கு பயனாக இருக்கும்னா, இந்த 6th standard படிக்கிறவங்க, 5th standard students இருக்காங்களா, அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஜாப்புக்கு ட்ரை பண்ணிக்கிறவங்க ஸ்போக்கனுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸ்பீக் பண்ணுற, அதாவது பேசுறதுக்கு தான் அவங்களுக்கு தேவைப்படும். அதோட நீடட் தெரிஞ்சுக்காம அவங்க வாட்டுக்கு குருட்டுத்தனமாக நீங்கள் வந்து பேசிக் கிராமர் கற்றுக்கங்க, அது கற்றுக்கிட்டீங்கனால அடுத்து நீங்கள் பேச ஆரம்பிச்சிடலாம், அடுத்த ஸ்டெப் பேசுறது தான் அப்படின்றாங்க. சரி, அப்போ பேசிக் கிராமர் கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் பேசுறதுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க போல அப்படின்னு நினச்சா, இல்லை சார் கிளாஸ் முடிஞ்சு இனிமேல் நீங்கள் பேசி பழகிக்கோங்க. யார்கிட்டடா பேசி பழக அப்படின்னா, சுற்றியில் இருக்கவங்கள்ட்ட பேசி பழகிக்கோங்க. ஏ, அது இல்லாமல் தானே உங்கள்கிட்ட வர்றோம். சுற்றியில் இருக்கவங்க இங்கிலீஷில் பேசினா எங்களுக்கு இங்கிலீஷ் வந்திருக்காதா? நாங்கள் அந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் இல்லைங்க, அந்த சூழ்நிலையில இல்லை. அந்த சூழ்நிலையில இருந்தால் எங்களுக்கும் தானே இங்கிலீஷ் வரப்போகுது. எங்கள் சூழ்நிலையில யாருமே இங்கிலீஷ் பேசுறது இல்லை. அவங்கள்ட்ட போய் இங்கிலீஷ் தெரியாதவங்கள்ட்ட போய் இங்கிலீஷ் பேசுறது பெரிய முட்டாள்தனம், சரிங்களா? அதனால அந்த அந்த ரீசனை வச்சு தான் உங்கள்கிட்டலாம் வர்றோம். பட் ஆனால் அங்கேயுமே இந்த மாதிரி ஒரு இது ஃபோர்ஜரின்னு சொல்ல முடியல, ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியல, ஒரு வித்தியாசமா இருக்கு. ஆனால் ஆமா அப்படின்னு சொல்லலாம்.
ஏமாந்துட்டோம் அப்படிதான் சொல்லணும்.
மொத்தம் கொடுத்த காசு ஓகே முடிஞ்சுச்சு. அது கொடுத்ததுக்கு இங்கு கிராமர் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம், அவ்வளோதான். ஓகே, இனிமேல் சேர்றவங்க கிளாஸில் டீட்டெயில்டாக கேட்டுக்கோங்க. நீங்கள் என்னது டீட்டெயில்டாக கேட்டாலும் ஸ்போக்கனுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வாய்ஸ் கால் யார்கிட்டயாவது டேரெக்டாக, அதாவது லேடிஸாக இருக்கட்டும் இல்லாட்டினா ஜென்ஸாக இருக்கட்டும், யார்கிட்டனாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் கால் பேசணும். இங்கிலீஷில் பேசி பழகுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ளூயன்சி வரும். அந்த மாதிரி பேசுறதுக்கு உங்களுக்கு ட்ரைனர் இருக்காங்களான்னு கேட்டுக்கோங்க. வாய்ஸ் சாட் பண்ணிக்கலாம் அப்படின்றத தயவுசெய்து அவாய்ட் பண்ணிடுங்க. வாய்ஸ் சாட் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒஸ்ட் ஆப்ஷன் தான். நம்ம ஒன்று பேசுவோம், அதை 5 நிமிஷம் கழிச்சு அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. அது அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இல்லை. அதுக்குள்ளேயுமே நம்மளோட அட்மாஸ்பியர் மாறிடுச்சுன்னா நம்மளே அந்த கான்வர்சேஷன்லேருந்து வெளியில் வந்துடுறோம், சரிங்களா? அதனால ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஆன்லைனில் கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வாய்ஸ் கால் பண்ணி உங்களுக்கு ஸ்போக்கன், அதாவது பேசுறதுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு கேட்டுட்டு சேருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Stay tuned, bye.